Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிறவர் தேவன் என்று பெயரிட்டாள். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்தை நீங்க யோசித்து பாருங்க. ஆகாரை வந்து அவளுடைய சாராளோட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவ வந்து ரொம்ப அவளை படாப்படுத்தின போது அவள் அந்த இடத்த விட்டு அவ போறா. அப்போ ஆண்டவர் வந்து அவளை கிட்ட சொல்றாரு, உன்னுடைய சந்ததியை நான் வந்து பெரிதாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் இஸ்மவேலை குறித்து ஆகார் இடத்துல சொல்லி, நீ போய் அவளோடு கூட இரு, ஆபிரகாமோடு இரு, சாராளோடு இரு அப்படின்னு ஆண்டவர் சொல்ற போது அவ இந்த வசனத்தை சொல்வா, என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன், என்னை எப்போது பார்த்துட்டே இருக்கிறவரை நான் பார்த்ததில்லை, நான் இப்ப பார்த்தேன் என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு என்னை காண்கிறவர் என்று பெயரிட்டாள். அவ ஆண்டவர் என்னை கண்டு கொண்டே இருக்கிறார். நான் எப்படி இருக்கேன், நான் எப்படி இருக்கேன், என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு மனுஷங்க என்னை பார்க்கறாங்களோ பார்க்கலையோ, ஆனா என்னை படைத்தவர் என்னை காண்கிறார் அப்படின்னு ஆகார் சொல்றாங்க. உங்களையும் உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க கண்ணீரின் பாதையில போகலாம், கவலையின் பாதையில போகலாம், என்னை யாருமே பார்க்கல அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை காண்கிற தேவன் அப்படின்னு ஆகாரக்கிட்ட சொன்னது போல உங்ககிட்டயும் ஆண்டவர் சொல்கிறார். ரொம்ப அழகா ஃபாதர் பாடுவாங்க, எல்ரோஹி எல்ரோஹி என்னை காண்பவரே, என்னை காண்பவரே, எல்ரோஹி எல்ரோஹி. ஆண்டவர் உங்களை காண்கிற எல்ரோஹியா இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அன்று ஆகாரை அப்பா நீங்க கண்டீங்களப்பா, அவ கண்ணீரை துடைச்சி அவளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்தீங்களே. எங்களுடைய வாழ்க்கையிலும் கண்ணீரின் கவலையின் பாதையில் நாங்கள் இருக்கிற எங்களை நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. எங்க கண்ணீரை துடைங்க, எங்கள் கவலைகளை மாற்றுங்க, ஆனந்த களிப்பாய் மாற்றுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.